நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கி நீங்கள் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு செகண்டையும் நீங்கள் வேணான்னு ஒதுக்கி வைக்கிற அந்த ஒரு கஷ்டமான பாடம், அந்த ஒரு சப்ஜெக்ட், அந்த ஒரு ரிவிஷன், அந்த ஒரு மார்க் எக்ஸாம், அந்த ஒரு ப்ராக்டிஸை ஏதோ ஒரு ஸ்கூலில், ஏதோ ஒரு காலேஜில், ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு பையனோ பொண்ணோ கஷ்டப்பட்டு ஏற்றுக்கிறான். அதை விரும்பி தினம் தினம் திரும்ப திரும்ப பண்ணுறான். நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ரீல்ஸோ ஷார்ட்ஸோ ஷார்ட் டைம் பிரேக்கோ மூவிஸோ சீரீஸோ ரீல்ஸோ அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு தேவைங்கிறது நூறில் ஆயிரத்தில் லட்சத்தில் ஒருத்தனுக்கு கிடைக்கிற அந்த ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு சீட், அந்த ஒரு மார்க், அந்த ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு லைஃப் ஸ்டைல். அதுக்காக அவன் கஷ்டப்படுறான். இதில் எந்த டவுட்டும் வேணாம், அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ அந்த வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்னோட கேள்வியெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்களோட கனவுகளுக்காக, உங்களோட லட்சியத்துக்காக உங்கள் கூடவே ஓடுற அந்த பையனையோ பொண்ணையும் நீங்கள் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை இந்த வாய்ப்பை நீங்கள் அடையணும்னு ஆசைப்பட்டாலோ, நீங்கள் அவங்கள விட எக்ஸ்ட்ராவாக கஷ்டப்படணுமா இல்லை வேண்டாமா? அந்த முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். படிப்பில் மட்டும் இல்லை, எந்த ஃபீல்டில் வேணாலும் இருக்கலாம், எந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஆனால் are you putting ஒரு hundred percentage effort to attain this? அதுதான் இங்கே கேள்வி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இங்கே சக்ஸஸுக்கு எந்த சீக்ரெட் ஃபார்முலாவும் கிடையாது. கன்சிஸ்டன்சிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். தினம் தினம் உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும், தினமும் உழைக்கணும். இப்படி பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. எவ்வளோ சிம்பிள். இது சிம்பிளாக இருந்தும் எல்லாராலையும் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு பின்னாடி காரணம் இருக்குது. ஏன்னா அதுக்கு கஷ்டப்படணும், உழைக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்டை கொடுக்கணும், தினம் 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 திரும்ப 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 படிக்கணும், போரிங்கான விஷயத்தையும் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். Practice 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 make perfect. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரொனால்டோ எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன், அவருக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குது, எவ்வளோ ஸ்கில் இருக்குது, எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் இருக்கிறாரு. அவர் அவ்வளோ தூரம் சக்ஸஸோட உச்சியில் இருந்தாலும் அவர் கன்சிஸ்டண்ட்டாக அவரோட ப்ராக்டிஸை பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அவரோட டயட்லேருந்து அவர் பின்வாங்கினது இல்லை, அவர் அவரோட ப்ராக்டிஸை விட்டு கொடுத்தது இல்லை. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற, ஏன் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு மனுஷனே அவரோட கன்சிஸ்டன்சியை விட்டு கொடுக்காத போது சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிற நம்ம எவ்வளோ தூரம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், எவ்வளோ தூரம் கன்சிஸ்டன்ட் எஃபர்ட்டை போடணும். இன்னும் யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்ல டைம் வரும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எந்த டைமும் வரப்போகிறதில்ல. இது உங்களுக்கான நேரம். முயற்சி பண்ணுங்கள், புக் எடுங்க, ஓப்பன் பண்ணுங்கள், புரியாத சப்ஜெக்டை தெரியாத சப்ஜெக்டை கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் மோட்டிவேஷனோட இருந்தால் மட்டும் போதாது, தினமும் இதே மோட்டிவேஷனோட கன்சிஸ்டன்சியாக தினமும் பண்ணணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். கடவுளால் முடியாட்டா என்ன, உங்களோட முயற்சியை உங்களுக்கு வெற்றி தரும். முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி முடியாது, கஷ்டமாக இருக்குது, டயர்டாக இருக்குது, நாளைக்கு படிக்கலாம், நாளை கழித்து படிக்கலாம், இதனால் என்னால் படிக்க முடியல, அது இருந்தால் பண்ணியிருப்பேன், அது இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு ஆயிரம் காரணங்கள், ஆயிரம் எக்ஸ்கியூசஸ் இருக்கலாம். ஆனால் யாரும் அந்த எக்ஸ்கியூசஸை லிசன் பண்ண போகிறதில்ல. எல்லாருக்கும் உங்ககிட்ட தேவைங்கிறது the final result, the final outcome. அந்த அவுட்கம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா வேறு வழியே இல்லை, முயற்சி பண்ணி தான் ஆகணும். கஷ்டம்தான், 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 ரொம்ப கஷ்டம் தான். அந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு வெற்றி இருக்குது, ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வேலை, நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல், நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு வீடு, இப்படி எல்லாமே நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த கஷ்டத்தை தாண்டி நீங்கள் போராடினீங்கன்னா, கஷ்டம் கஷ்டம்னு பார்த்தா எல்லாமே கஷ்டம்தான்.
ஆனால் கஷ்டத்தை தாண்டி வெற்றி இருக்குது. அது மட்டும் இல்லை, இயற்கையிலேயே நம்ம எல்லாருமே கஷ்டத்தை தான் விரும்பி ஏற்றுக்கிறோம். இந்த பூமியில் பிறந்த எந்த ஒரு உயிரினமும் தன்னை வருத்தி தான் வெற்றி அடையும். பிறந்த குழந்தையை தன்னைத்தானே தான் திரும்பி படுக்கும், தன்னைத்தானே தான் எழுந்து நடக்க ஆரம்பிக்கும், தன்னைத்தானே தான் ஓட ஆரம்பிக்கும், தன்னைத்தானே தான் தாவ ஆரம்பிக்கும். இப்படின்னு எல்லா கஷ்டமான வேலைகளையும் அது பண்ணும். ஏன்னா அதுதான் இயற்கை. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம நமக்கு இவ்வளோதான் அப்படின்னு நின்றுவோம். ஆனால் நிற்காதீங்க, தொடர்ந்து போங்க. வெற்றிங்கிறது முயற்சியில் தான் இருக்குது, கஷ்டத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி கஷ்டமாக இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நாளைக்கு உங்களை இன்னும் டஃப்பான, இன்னும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனாக மாற்றும். நீங்கள் ஆசைப்படுற அந்த ஒரு வாழ்க்கைக்கு தகுதியான ஒரு மனுஷனாக உங்களை மாற்றும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி பண்ணி போராடுங்க. உங்களால் முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷம் கூட இருக்கலாம். வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்க motivation tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.